Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரேஷன் கடைகளில் வாங்குகிற துவரம் பருப்பு இருந்துச்சுன்னா அதை வச்சு கிறிஸ்பியான வடை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதில் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது முதல் டிப்பு பார்த்திங்கன்னா, நம்ம பச்சரிசி சேர்க்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை தண்ணி சேர்த்து ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அலசிட்டு இது கூட தண்ணி சேர்த்து இதை வந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 1.5 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த பருப்பு அரிசி ரெண்டுமே நல்லா ஊறி வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் மசாலா சேர்க்குறாங்கன்னா கூட சேர்த்துக்கலாங்க. அதாவது பட்டை, கிராம்பு அந்த மாதிரி ஏதாவது சேர்க்குறனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வடித்து வச்சுருந்த துவரம்பருப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க வேண்டாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணால் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை எடுத்து நம்ம சின்னதாக உருட்டி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு மொறுமொறுப்பு தன்மை வரும். இப்போ இது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ கிறிஸ்பியாக வர்றதுக்கு இன்னொரு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி போடுறதை விட நம்ம பக்கோடா மாதிரி தட்டி போட்டால் இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு எல்லா பக்கமுமே ஈவனாக கிறிஸ்பியாக வரும். இப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரி தட்டி போட்டதுக்கப்புறமா ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு டக்குன்னு ஒரு Snacks ரெடி பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.